இந்த பூமியிலே ஒரு மூத்த மொழி என்றால் அது தமிழ் மொழி, தொன்மையான மொழி. இதை பேசுபவர்கள் யார்? தமிழர்கள்தான். இந்த தமிழ் மொழி எவ்வளவு வருடங்களாக பேசப்படுகிறது என்றால் 50,000 வருடங்களாக தமிழ் மொழி பேசப்படுகிறது. அப்படியென்றால் 50,000ங்களுக்கு முன்பு தமிழ் இல்லையா என்றால் இல்லை. அவனுக்கு பேசத் தெரியாது. குரல் கொடுத்தான், ஓ ஆ அப்படி என்று தான் குரல் கொடுத்து அவன் மற்றவருக்கு தெரிவித்தான், நான் இங்கே இருக்கிறேன் என்று. இந்த தமிழிலே இரண்டாக சொன்னால் உயிரெழுத்து, மெய்யெழுத்து, அந்த இரண்டும் சேர்ந்த உயிர்மெய் எழுத்து. அதாவது இந்த உடல்தான் மெய், அதில் இருக்கக்கூடிய உயிர் இந்த உடலில்தான் இருக்கிறது, அதுதான் உயிர்மெய் எழுத்து. உதாரணமாக கடவுள் என்று சொன்னால் அது இந்த உயிர்மெய் எழுத்துக்கள்தான். க, ட, உ, இல், இது உயிர்மெய் எழுத்துக்கள்தான். மெய்யெழுத்தும் உயிர்மெய் எழுத்தும் கலந்து இருப்பதுதான். அதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். எனவே உடல் உயிர் எங்கே இருக்கிறது? உயிர் எங்கே இருக்கிறது? உடலில் இருக்கிறது. அப்பொழுது இந்த உயிர் உயிர்மை எல்லாம் நம் உடலை சார்ந்ததுதான். பரம்பொருள் என்று சொல்வார்கள். பரம்பொருள், பரந்து விரிந்த இந்த பிரபஞ்சம், அது பொருளாகத்தான் பாவிக்கிறார்கள். அது நம் உடல் எப்படி இரத்தம் பரந்து இருக்கிறதோ, உயிர் பரந்து இருக்கிறதோ, அதுபோல பரம்பொருளும் நம் உடலிலே பரந்து இருக்கிறது. இதை அறிந்து கொள்வதுதான் மெய்யியல் என்பார்கள். மெய் என்றால் உடல், மெய்யியல் என்றால் இந்த உடலிலே இருக்கக்கூடிய கடவுளையோ பரம்பொருளையோ அறிவதுதான்.
அது எப்படி அறிவது என்றால், நமக்கு தான் தெரிகிறதே, உடல் இருக்கிறது, உயிர் இருக்கிறது, பேசுகிறோம், நடக்குகிறோம், எழுதுகிறோம், எல்லாம் செய்கிறோமே, பிறகு ஏன் அதை அறிய வேண்டும், எப்படி அறிய வேண்டும் என்றால், நாம் நம் உடலில் பறந்து இந்த கடவுள் இருக்கிறார் என்பதை உணர்ந்தால் போதும். அதை விட்டுவிட்டு வேறெங்கும் தேடினால் உனக்கு கிடைக்காது. பரம்பொருள் கடவுள் உனக்குள் இருக்கிறது, அது எனக்குள்தான் இருக்கிறது என்பதை நீ என்று, எப்போது, எதன் மூலம் நீ தெரிந்து கொள்கிறாயோ அன்றே நீ ஒரு சித்தனாக மாறிவிடுவாய். இதுதான் அதனுடைய உட்பொருள். ஞானிகள் அவர்கள் வெளியே சொல்ல மாட்டார்கள், குறிப்பால் சொல்வார்கள், உணர்த்துவார்கள். ஆதலினால் நீ அதை உணர்ந்து அறிந்து கொள் என்பதே மெய்.